எந்த விஷய எந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம அடிக்கடி அடி சிலர் வந்து திட்டக்கூடிய வார்த்தைகள், இதை வச்சு அடிடா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டக்கூடிய வார்த்தைகள், அதை அதுக்கான பதிவு தாங்க. அந்த மாதிரி திட்டக்கூட கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான பதிவு. நல்லா கவனிச்சுக்கோங்க. எதை பற்றி பேச போகிறோன்னு கேட்குறீங்களா? தொடப்பக்கட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ப்ரூம் ஸ்டிக், வாறுகோல்னு சொல்லுவாங்க சில ஊரில். அதை பற்றி தான் பேச போகிறோம். என்னங்க வாறுகோல், தொடப்பம், ப்ரூம் ஸ்டிக் இதுக்கெல்லாமாங்க ஒரு பதிவுன்னு கேட்குறீங்களா? அதை தான் சொல்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு மதிக்க வேண்டியது நம்ம மதிக்காமல் இருக்கிறோம். அதனால நம்ம வாழ்க்கையில மதிப்பில்லாமல் இருக்கிறோம். நம்ம எல்லாருமே பணம், கோல்டு, அப்புறம் இந்த பொருள் இதெல்லாம் மதிக்கிறோம். மொபைல் ஃபோனை கூட மதிக்கிறோம், எல்லாத்தையும் மதிக்கிறோம். ஆனால் இந்த தொடப்பக்கட்டை வீட்டில் மதிக்கிறதே கிடையாது. அதை தூக்கி ஓரம் கட்டி போடுறது. அப்படி நம்ம நடந்து போகும்போது அந்த குச்சி அப்போ அப்படின்னு தலை காலில் தள்ளி விட்டுட்டு போகிறது. சரிங்களா? ஏன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்கிறது யாருங்க? நம்ம வீடை சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறது நம்ம இப்போ உடனே சொல்லுவோம், நம்ம வந்து இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கெல்லாம் வந்து அப்படி நான் ரோபோலாம் வாங்கி வச்சுட்டோங்க, நாங்கள் வந்து வீட்டை மாப்லாம் போடுறோங்க. என்னதான் நீங்கள் பண்ணாலும் தொடப்பத்தை வச்சு வீட்டை கூட்டுவீங்க. அது இப்போ வந்து தென்னந்தொடப்பமாக இருக்கலாம், பூந்தொடப்பமாக இருக்கலாம், இல்லை இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயங்கள்லாம் வந்து பிளாஸ்டிக் தொடப்பம் இந்த மாதிரிலாம் வந்து பாருங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தொடப்பம் தொடப்பம் தான்.